அழகு இல்ல இல்ல தட்ட தட்ட.
மச்சானோட ஸ்டைலா லா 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 லா. என் மச்சான் ஓட்டுற அழகே தனிடா. என்ன மச்சான் வண்டி வளைஞ்சு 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 போகுது.
யாரா இவன் கிறுக்கன்? எட்டாங்குளத்துக்கார எட்டு போட்டு தான்டா போவான்.
ஏண்டா, நம்ம என்னைக்கு சரக்கு போட்டு வண்டி ஓட்டினாலும் நம்மளை போலீஸே பிடிக்கிறது இல்ல.
பல்லாக்கு குதிரையில பகடி வரும் மீனாட்சி, பல்லாக்கு குதிரையில பகடி வரும் மீனாட்சி. ஐயோ டீசல் புள்ளியோ அது வந்தா டீசல் வாங்கிட்டு போயிடலாமே. ஆ டீசல் போடணுமே. நினைச்சியா எவனாவது வந்தா டீசல் வாங்கிடணுமே. இந்த வாரணம் மாக்கா.
ஏடா ஆக்க கட்ட கூவ எந்த நேரம் வாயை வச்சனா பாரு, முன்னாடி போலீஸ்காரன் மறிச்சுக்கிட்டு நிக்கிறாரு.
ஏ மச்சான் பாத்து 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 சுத்திடாதடா.
பாத்தா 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 பாத்தா.
அட கண்ணை வச்ச கபதிகளா, உங்க நம்பி வந்ததுக்கு என்னை இப்படி படுக்க வச்சுட்டியாடா பாவி.
ஏ காலு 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 காலு, ஏ கண்ணஞ்சு கபதி காலு, ஏ காலு.
தார் ரோட்ல தானா வந்தோம். இந்த இடத்துல எப்படி படுத்து கிடக்கும்? தலவாணியும் இல்ல, பாயும் இல்ல. டே என்னடா என் கூட தான் படுத்திருக்கியா? ஏன்டா என் கூட வந்து படுத்திருக்க?
பொருட்காட்சியில ராட்டினத்துல தானே சொயின்னு போவோம்.
இப்பவும் என்ன ஸ்வயங்க வர வச்சிட்டியே?
டீசல் இல்லைன்னு தான்டா உங்களை மறிச்சேன், இப்படி பண்ணிட்டீங்களாடா.
அப்போ போலீஸ் இல்லையா?
அப்ப நீங்க சிபிஐ ஆபீசரா?
மச்சான், இந்த ஆளு சிபிஐயும் கிடையாது, போலீஸும் கிடையாது.
நம்ம ஊரு பசு கான்ட்ராக்டர்.
இவனுக்கு பயந்துதான் நம்ம உள்ள வந்து விழுந்தோமாடா.
ஐயா ராசா எதிரியா, ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுதுன்டா.
இப்ப என்ன சொல்ல போறீங்க?
இப்போ என்ன சொல்ல போறீங்க?
மைதா மாவு பூரி மஞ்ச சேலக்காரி, I am very sorry.
இன்னைக்கு மாடா தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்கிற நீனு, ஏன்டா இப்படி பண்ற? ஏன்டா இப்படி பண்ற நீனு? ஆ? சட்டெல்லாம் ஏன்பா இப்படி கலைஞ்சு போயிருக்கு? எங்க கீழே விழுந்தியா? தலைலாம் ஒரே தூசியா இருக்கு. ஆ? ஏன்பா?
நான் என்ன பைபிள் மூலம் சத்தியம் பண்ணுமா குடிக்க மாட்டோமா? பைபிள் மூலம் சத்தியம் பண்ணுமா நான் குடிக்க மாட்டோமா?
நான் நம்புறேன். நம்ம ஃபாதர் வந்து கேக் வந்து ப்ரேயர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம் சரிம்மா.
உன் ஃப்ரெண்டு இப்ராஹிம் மணிக்கு நீ வந்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க, கொடுத்து சாப்பிடு சரியா?
ம் ம் சரி சரிம்மா.
லூயிஸு, நீ வந்து சொல்லியிருக்க, சத்தியம் பண்ணி சொல்லியிருக்க, மறுபடி வந்து போயிட்டு வந்து சண்டை போட்டேன் அப்படின்னு சொல்லி தண்ணினே அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்கோ.
ம்
ஏன் வீட்டில் கட்டக்கம்பு ரெடியாக இருக்கு.
ம் ம்
நான் நானா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ.
சரிம்மா. சரி.
என்ன?
மாப்பிள இருடா, ஒரு பத்து நிமிஷம் வரேன் சரியா?
எங்கேயோ போறாங்க, ஆனா எங்க போறாங்கன்னு தெரியல.
என்னன்னு தெரில, நான் தான் அடிக்க மாட்டேனே, உனக்காண்டி எல்லாத்தையும் விட்டேன்.
அவன் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா?
இப்பவும் பேசிக்கிட்டு இருக்கான் யார்கிட்டயோ.
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
வேலண்ணே வேலண்ணே வேலண்ணே,
என்னடா?
இப்ராஹிமி, லோகேஷ், மணி எல்லாரும் அங்க ஒரு தோட்டத்துல கட்டி பிடிச்சி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ எங்கடா சண்டை போடுறாங்க?
அங்க பன்னியாயிரம் தோட்டத்துல.
மண்ணே தோட்டத்துலயா?
ஆ.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு?
என் தங்கச்ச லவ் பண்ணிருக்கான்.
நான் சொல்றத கேளு. நீங்க மூணு பேர் வந்து இது வரைக்கும் ஒன்னா மண்ணா ஒரே தட்டுல சாப்பிட்டு ஒரே வீட்டுல படுத்து கிடந்து ஒன்னா மண்ணா குளிச்சு சின்ன பிள்ளையில இருந்து இது வரைக்கும் வளர்ந்து இது வரைக்கும் ஒன்னாதான் இருந்திருக்கீங்க.
அந்த நன்றி இல்ல இல்ல.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவன் அவனுக்கு நண்பன் வேணும். நண்பனோட தங்கச்சி தங்கச்சி தான், சரியா? நீ உன் தங்கச்சி கிட்ட பேசலாம்னு நினைக்கிறல்ல, அது உன் தங்கச்சியே கிடையாது. உன் தங்கச்சி கூட இருக்க ஃப்ரெண்டு, உன் தங்கச்சி கூட இருக்க ஃப்ரெண்டு தான் இவன் காதலிக்கிறான். ஆனா நீங்க தேவையில்லாம சண்டை போட்டு இருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் ஒரு பேர் இருக்கு. ஒரு இந்து, ஒரு முஸ்லீம், ஒரு கிறிஸ்டின். ஊருக்குள்ள ஒன்னா ஒற்றுமையா சேர்ந்து சுத்தி இருந்தீங்கன்னா இவங்களை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு தான் மத்தவங்க யோசிக்கிற மாதிரி தானே நீங்க நடந்துக்கிறீங்க. எல்லாருமே ஒண்ணுதான், நமக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு வந்து நம்ம அம்மா, ஏன் அம்மாவா இருக்கட்டும் இவன் அம்மாவா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து பத்து மாசம் உன்னை கருவுல சுமக்கும் போது ஆஸ்பத்திரி போயிட்டு எனக்கு பிரசவம் பாக்குறதுக்கு ஏன் மதத்துக்காரன் ஏன் ஜாதிக்காரன் தான் எனக்கு பிரசவம் பார்க்கணும், ஏன் ஜாதிக்கார ரத்தம் தான் ஏன் உடம்புல ஏத்தணும்னு சொன்ன. இன்னைக்கு நீ பிறந்திருப்பியா, இவன் பிறந்திருப்பானா, இவன் பிறந்திருப்பானா? அவன் அவன் ஜாதிக்காரன் அவன் அவன் மதத்துக்காரன் தான் குழந்தை ரத்தம் கொடுக்கணும், அவன் தான் பிரசவம் பார்க்கணும்னு சொன்னா இந்த உலகத்துல எவனுமே பிறந்திருக்க முடியாதுடா. உங்க உனக்கு ஆபரேஷன் பண்ண அம்மாவுக்கு ஆபரேஷன் பண்ண டாக்டர் ஒரு ஜாதி, அடுத்து பக்கத்துல இருக்க பெட்டுக்கு மாத்தி கொண்டு போனது இன்னொரு மதத்துக்கார, சரியா? அதனால என்னைக்குமே ஒரே ஜாதி ஒரே குலம். இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் வந்து பெரிய போர் நடந்துகிட்டு இருக்கும் போது இன்னைக்கு ராணுவத்துல இருக்க அண்ணன் தம்பி எல்லாருமே வந்து நம்ம நாட்டுக்காக ஜாதி மதம் மொழி இனம் எல்லாமே இல்லாம ஒரே தட்டுல சாப்பிட்டுட்டு ஒரே பாயில படுத்துக்கிட்டு அவ்வளவு பனியிலையும் வெயிலையும் கஷ்டப்பட்டு நாட்டுக்காக போராடுறானு அவங்க பார்த்தாங்களோட ஜாதி மதமும் எம்மதமும் சம்மதம், என்னைக்குமே ஒரே ரத்தம் தான் எல்லாருக்கும். இந்த பூமியில பிறந்த நம்ம எல்லாருக்கும் நம்ம உடம்புல கிழிச்சு பார்த்தா நம்ம உடம்புல ஓடுறது ஒரே ரத்தம், சிவப்பு ரத்தம், சரியா? அதுவும் மனித ரத்தம். என்னடா ஜாதி மதம் மொழிங்கிறீங்க? இனத்தால மதத்தால நம்ம எல்லாமே ஒண்ணுதான். என்னைக்குமே நம்ம ஒற்றுமையா இருக்கணும். இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் இந்த மூணு பேரையும் மதத்தை வச்சு விளையாடுற, மதத்தை வச்சு பிரிக்கிற என துரோகிகள், தேச துரோகிகளை நம்ம நாட்டை விட்டு விரட்டி இந்து கிறிஸ்டின் இஸ்லாமியர்கள் இந்த மூணு பேரும் எப்போதுமே அண்ணன் தம்பியா வாழ. ஜாதியால மதத்தால மொழியால பிரிக்கிறவங்களுக்கு நம்மளோட இந்த திரை காவியம் கண்டிப்பா ஒரு பாடமா அமையும். என் மேல சத்தியம் பண்ணுங்கடா, நம்ம சண்டை போட மாட்டேன்னு. ஒற்றுமையா இருப்போம், ஒற்றுமை உணர்வோடு இருப்போம். வாழ்க பாரதம், ஜெய் ஹிந்த்.